கர்த்தருடைய விலையேறப்பெற்ற நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான் என்று எசேக்கியாவின் மகனாகிய மனாசேயை குறித்து இங்கு நாம் வாசிக்கிறோம். இங்கு மனாசேயோடும் அவனுடைய ஜனங்களோடும் கூட கர்த்தர் பேசுகிறார். கர்த்தர் பேசுகிறதை அவர்கள் அங்கு கவனிக்காமல் போகிறார்கள். ஆகவே கர்த்தர் அசீரிய ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேலே வரப்பண்ணுகிறார். அவர்கள் இந்த மனாசேயை பிடித்து சங்கிலியினாலே கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போகிறார்கள். இப்படிப்பட்ட நெருக்கத்தின் மத்தியிலே இந்த மனாசே நிற்கும் பொழுதுதான் கர்த்தருக்கு முன்பாக தன்னை மிகவும் தாழ்த்துகிறான். கர்த்தரை நோக்கி கெஞ்சி நிற்கிறான். இப்பொழுது இந்த கெஞ்சுதலுக்கு இறங்கி கர்த்தர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு மீண்டும் வரப்பண்ணினார் என்று நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்திலே தேவன் நம்மோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார், உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் நாம் கவனியாதபடி போனதினாலே அநேக நேரம் நாம் நெருக்கப்படுகிறோம், ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம். தேவ சமூகத்திற்கு முன்பதாக நம்மை மிகவும் தாழ்த்துகிறவர்களாய் இருப்போம். தாழ்மையுள்ளவனுக்குத்தான் தேவன் கிருபை அளிக்கிறார். ஆகவே நாம் தேவ சமூகத்திலே நம்மை நம்முடைய சூழ்நிலைகள் நிமித்தம் நம்மை தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்திலே என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என்று வாசிக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளுக்காக மாத்திரமல்ல, பட்டணத்தின் தேசத்திலே தேவன் கிரியை செய்ய வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். சூழ்நிலைகள் மாறுகிற பொறுப்பை தேவ ஜனத்திடம்தான் தேவன் கொடுத்திருக்கிறார். மோசே, தானியேல் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தனக்காக மாத்திரமல்ல, தன்னுடைய ஜனத்திற்காகவும் தேவ சமூகத்திலே போய் தன்னை தாழ்த்தினார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யோனாவுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும் என்று கூடாரம் போட்டு அவன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மோசேயோ ஜனங்களுக்காக தேவ சமூகத்திலே நின்று தன்னை தாழ்த்தினான். நாமும் நம்முடைய கூடாரத்தோடு நின்று விடாதபடி தேவ சமூகத்திற்குள் பிரவேசித்து நம்மை தாழ்த்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். தாழ்மையுள்ளவனை அவர் நோக்கி பார்க்கிறார். எப்படி என்றால் அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார். ஆனாலும் நம்மை நோக்கி பார்க்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ பார்வை நம்மிடத்தில் திரும்ப வேண்டும் என்றால் தாழ்மை மிகவும் அவசியமாகவே இருக்கிறது.
எசேக்கியா சொல்லுகிறார், நான் உமக்கு முன்பாக உண்மையாய் இருந்ததை பாரும் என்றதை விட அவர் மிகவும் தன்னை தாழ்த்தி அங்கு ஜெபம் பண்ணினதினாலே 15 வருடங்களை தேவன் கூட்டி கொடுத்தார். ஆகவேதான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். தானியேலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் தன் கொலுப மண்டபம் வரை உயர்த்தப்பட்டாலும் சாம்பலில் உட்கார்ந்து ஜெபிக்கிற, தன்னை தாழ்த்துகிற, சிறுமைப்படுத்துகிற அனுபவத்தை பெற்றிருந்தார். அவன் மாசுமறு இல்லாதவன் தான், சத்துருக்களால் கூட குற்றம் கண்டுபிடிக்க முடியாதவன் தான். ஆனாலும் தனக்காகவும் தன்னுடைய ஜனத்திற்காகவும் கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்துகிறவனாய் இருந்தான். இங்கே இயேசு சீஷர்களிடம் அங்கு காட்டி கொடுக்கிறார். ஆயக்காரனை பரிசேயனை பார்த்து ஆயக்காரனை காட்டி கொடுக்கிறார். இங்கு பரிசேயன் தனக்குள்ளே ஜெபம் பண்ணி கொள்ளுகிறான். அவனுடைய நீதியின் கிரியைகள் அவனுடைய பெருமை நிமித்தம் அங்கு அழிக்கப்பட்டது. தேவன் அங்கு ஆயக்காரனை தான் நோக்கி பார்த்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செய்கிற காரியங்களை தெய்வ சமூகத்திலே போய் சொல்லாதபடிக்கு தெய்வ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி தேவ சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாய் இருக்கும்போது நாம் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்து எங்களுடைய குறைகளை குற்றங்களை உம்முடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு எங்களை தாழ்த்த எங்களுக்கு கிருபை தாங்க. தாழ்மைப்படுகிறதுனாலே நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஜீவனையும் ஐஸ்வர்யத்தையும் சுகத்தையும் மகிமையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.